ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போறோம். weekend vlog தான். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா New York ல Brooklyn அப்படின்ற பிளேஸ்ல இருக்க prospect zoo தாங்க வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம ஃபேமிலியா மட்டும் வராம நம்ம ஃபேமிலி கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கிட்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம என்ஜாய் பண்ண தான் இந்த ஜூக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த ஜூ நாங்கள் மட்டும் இல்லைங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் கண்டிப்பாக இந்த ஜூவை சுற்றி பார்ப்பீங்க, என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாங்க நம்ம இந்த ஜூவை போய் சுற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த prospect ஜூவை பற்றின ஒரு ஸ்மால் ஹிஸ்ட்ரி அண்ட் இன்ஃபர்மேஷன் தான் உங்க கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த prospect zoo பார்த்தீங்கன்னா டுவெல் ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய ஒரு ஜூ தான். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா New York சிட்டியில் இருக்க Brooklyn அப்படின்ற பிளேஸ்ல லொக்கேட் ஆயிருக்க ஜூ தான் இந்த prospect zoo. So இந்த ஜூ வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் சொசைட்டி அப்படின்றது தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு ஜூ தான். அண்ட் இந்த ஜூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா எயிட்டீன் நைன்டீனில் மெனகிரியா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Which means collections of species and animals வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி ஓப்பன் பண்ணக்கூடிய பிளேஸ் தான் இந்த ஜூ. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை த்ரீ நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி ஜூ அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நேம் சேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டி த்ரீ இயர்ஸ் வந்து ரன் ஆயிருக்கு. ரன் ஆயிட்டு அதுக்கப்புறம் ஜூன் நைன்டீன் எயிட்டி எயிட்ல அகைன் வந்து இந்த ஜூவை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, ஏன்னா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்காக. ஸோ திரும்பவுமே அந்த ரெனோவேஷன் ஒர்க்லாம் முடிஞ்சு அக்டோபர் ஃபைவ் நைன்டீன் நைன்டி த்ரீல திரும்பவுமே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்பதான் வந்து Prospect Park wild life conservation centre அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து பெயர் மாற்றப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஜூ வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் சொசைட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய நாலு ஜூ அண்ட் ஒரு அக்வாரியம், அதுல இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the zoo தான் இந்த prospect ஜூங்க. ஸோ இந்த ஒரு ஸ்மால் இன்ஃபர்மேஷன் தான் உங்க கூட ஷேர் பண்ண நினைச்சேன், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த ஜூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில இருந்து ஒரு ஒன் ஹவர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. ஸோ இந்த ஜூ வந்து ஒரு பெரிய ஜூன்லாம் சொல்ல முடியாது, ஸ்மால் ஜூ தான். பட் இதுக்குள்ளேயுமே நிறைய குழந்தைங்க விளையாடக்கூடிய நிறைய விஷயங்கள், ஃபன் ஆக்டிவிட்டீஸ், ஸோ வந்து ஸ்பீஷீஸ், அனிமல்ஸ் எல்லாமே இருந்தது. ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு எங்களுக்கு சுற்றி பார்க்கறதுக்கே. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுமே ரொம்ப அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணாங்க, நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது.
இந்த ஈவெண்ட்காக தான் ரொம்ப நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக சீ லயன் ஷோ தான். த்ரீ ஓ கிளாக் போல் சீ லயனுக்கு வந்து ஃபீட் பண்ண வருவாங்க. ஸோ அது வந்து ஒரு ஷோ மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நடந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. ஆல்ரெடி New York அக்வேரியம் போனப்போ நாங்கள் சேம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இந்த சீ லயன் ஷோவுமே ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பீஷிஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளாக் பிளாக்காக தான் வச்சுருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு பிளாக்குக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்பீஷிஸ் இருக்கும். நம்ம போயிட்டு விசிட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து இந்த பிளாக்ல வந்து ஃபாக்ஸு, மங்கூஸ், இந்த மங்கீஸ், ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்பீஷீஸ் தான் ஸோ இங்கே இருந்தது. இது வந்து மீ நேம்ஸ் எல்லாமே வந்துட்டு இருந்தது. பட் நான் மறந்துட்டேன். ஏன்னா அதனால தான் உங்க கூட அதை நான் ஷேர் பண்ண முடியல. ஸோ இதுவுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. குழந்தைங்களாம் ரொம்ப நல்லாவே அதை பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மெம்பர்ஷிப் எடுத்திருந்தோம். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு பிளேஸுமே வந்து செப்பரேட்டாக போயிட்டு விசிட் பண்ணக்குள்ள ஸோ கண்டிப்பாக வந்து டிக்கெட் வந்து சார்ஜஸ் வந்து கொஞ்சம் வேரி ஆகும். இப்போ நம்ம மெம்பர்ஷிப்பாக எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மெம்பர்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் பிளேசஸ் வந்து நம்ம கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒன் இயர் வந்து நமக்கு வேலிடிட்டி இருக்கும். அந்த ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் அந்த மெம்பர்ஷிப்க்கு அடியில் வரக்கூடிய, ஐ மீன் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் ஜூ நாங்கள் விசிட் பண்ணோம், Prospect Zoo, New York aquarium, Queens Park அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பிளேஸ் வந்து எங்களுக்கு இதில் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாமே விசிட் பண்ணிட்டோம். ஸோ இதுவும் அந்த குயின்ஸ் பார்க் அது மட்டும் தான் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது. ஸோ ஃபைனலாக இதுவுமே நாங்கள் விசிட் பண்ணிட்டோம். ஒன் இயர்க்குள்ளே நம்ம இந்த பிளேசஸ் எல்லாமே நம்ம சுற்றி பார்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம ஒரு ஃபோர் ஃபைவ் பிளேசஸ் வந்து சேர்த்து ஒரு two hundred dollar two fifty டாலருக்கு மெம்பர்ஷிப் எடுக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு ப்ராஃபிட் தான். நம்ம வந்து மெம்பர்ஷிப் இல்லாமல் செப்பரேட்டாக ஒவ்வொரு பிளேஸ்க்கும் போகிறப்போ கண்டிப்பாக வந்து டிக்கெட் வந்து காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஸோ ஒரு சில இடத்துல வந்து கிட்ஸுக்கு இருக்காது, ஒரு சில இடத்துல வந்து கிட்ஸுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மெம்பர்ஷிப் எடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வர பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷீப்லாம் இங்கே இருந்தது. ஷீப்பு, லாமா அதெல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே ஷீப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபீட் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபுட் கலெக்ட் பண்ணுற இடம். ஸோ இங்கே வந்து நம்ம ஒரு twenty five cents fifty cents வந்து காயின்ஸ் காயின் போட்டுட்டு ஃபுட் வந்து நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபுட்டு தான் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஃபீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மாதிரி ஆப்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. வேறு எதுவும் ஃபுட்ஸ் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது, அது வந்து ரெஸ்ட்ரிக்ஷன். நாங்கள் வந்துட்டு கலெக்ட் பண்ணிட்டு வந்து இங்கே குழந்தைங்களும் நாங்களும் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ குழந்தைங்களாம் ரொம்பவே பயந்துட்டு இருந்தாங்க. பட் வந்து அவங்க ரொம்ப எல்லாமே பாருங்க ஆர்வமாக வந்து ப ரொம்ப பசியில் இருந்தாங்களா என்னன்னு தெரியல, கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணிட்டு வந்து குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காகவே கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம ஊர் செம்மறி ஆடு மாதிரி தாங்க இருந்தது. பட் அதை விடவே இது ரொம்ப வந்துட்டு ரொம்ப பிக்காக ரொம்ப கொழுகொழுன்னு இருக்குது, பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. இது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது இருக்குது. அதுவுமே நம்ம ஷீப் மாதிரியே தான் இருந்தது. பட் அதோட நேம் எனக்கே தெரியலங்க, எங்களோட குழந்தைங்க அதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து எந்த அளவுக்கு அப்டேட்டடாக இருக்காங்கன்னு நினைக்கிறப்போ ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஃபோன், அந்த டெலிஃபோன் மணி ஃபோன் அப்படின்ற ஒரு சாங்கில் வந்து அந்த லாமான்றது வந்து காட்டுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் அது நீங்களுமே பார்ப்பீங்க. அண்ட் வந்து ஃபைனலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் குழந்தைங்க எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சாப்பிட்டு முடிக்க முடிக்க போயிட்டு கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபுட்டு வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக அது ஒரு அது எனக்கு சொல்ல தெரியல, அது ஒரு இது மாதிரி இருந்தது ஃபுட்டு மாதிரி. ஸோ அவங்க அது மட்டும்தான் அங்கே வச்சுருக்காங்க. வேற ஏதாவது கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. அண்ட் அது இல்லாமல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோல் அந்த மாதிரி இல்லாமல் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஃபீடிங் டைம் அப்போ அவங்க தனியாகவும் போடுவாங்க உள்ளே வந்து, அதுக்கு தனியாக கைட் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து டீம் இருக்காங்க. அண்ட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த லாமா. ஸோ அந்த சாங்கில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ அந்த லாமா தான் இது. உள்ளே வந்தோடனே பார்த்துட்டு என்ன இவ்வளோ ஜைஜாண்டிக்காக இருக்குன்னு பார்த்தோம். அப்போ தான் வந்து பாப்பா சொல்கிறாங்க, இல்லைம்மா இதுக்கு பேர் வந்து லாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஓ நம்ம வந்து அந்த அளவுக்கு <laughs> தெரியாமல் இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் இந்த ஷீப்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன். ரொம்ப அது மேலே இருக்க அந்த உள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளன் அந்த இதெல்லாம் வந்து ரொம்பவே சாஃப்டாக பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க அந்த வைக்கோல்லாம் எவ்வளோ இதுவாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உள்ளே வந்தும் இருக்குது, வெளியில் வந்து நம்ம ஃபுட் போடுறதுக்குமே அவங்க தனியாக அந்த ஆக்டிவிட்டி மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு உள்ளே நம்ம கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பிளேஸ் இது, அவங்களுடைய கேஸ்டல் மாதிரி இதுக்குள்ளே வந்து அவங்க செட்டில் ஆயிடுறாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது.
I see a tiger fish. What is that? I don't know. I think it looks like a shark. Yeah. I got. What is the white one?
ம்
அது shark மாதிரியே இருக்குது.
ஷார்க் இல்லைடா, கேட்ஃபிஷ்.
Look at these striped ones. No touch hands. கீழே என்ன இருக்காரு?
ஆ,
என்ன என்ன?
அது வந்து ரே, ஸ்டிங் ரே.
Oh.
எங்க? ஆ, வந்துட்டு எங்கே வரணும்?
Oh, look, the mouth is.
ம்.
Oh, cutie kitty. Show the quiet. I can see the I saw the.
So almost வந்து எல்லா ஸ்பீஷீஸ் அனிமல்ஸ்லாம் கவர் பண்ணிவிட்டு லஞ்ச்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக ஸோ இதுதான் வந்து ஃபைனலாக நாங்கள் வந்த ஸ்பாட். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ரியலிஸ்டிக்காக இருந்தது இந்த மங்கீஸோடைய இதெல்லாம். ஸோ இங்கே வந்து கொஞ்ச நேரம் குழந்தைங்களும் நாங்களும் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஸோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணிட்டு ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபைனலாக நாங்கள் விசிட் பண்ண இந்த மங்கி ஸ்பாட். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மங்கீஸ் எல்லாமே நிறையாவே இருந்தது. ஸோ இங்கே இருந்த மங்கீஸ்லாம் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஊர்லலாம் பார்க்குற மங்கீஸ் விட இது கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், ஒரு கேவ் மாதிரி இருந்தது. மேலே நெட்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ that அவங்க வந்துட்டு எஸ்கேப் ஆகாமல் இருக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன், சேஃப்டி பர்பஸ்க்காக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கார்டன் லிசார்ட் மாதிரி ஓநாய் அந்த மாதிரியான டைப் தான். எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் மிட் ஆஃப் the டேன்றதுனால எல்லாமே ஸ்லீப்பிங் மோட்ல தான் இருக்காங்க. எல்லா ஸ்பீஷீஸுமே வந்து கொஞ்சம் தூங்கிட்டு இருக்க மாதிரி. ஃபாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து தூக்கத்திலேயே இருந்த மாதிரி தான் இருந்தது நாங்கள் பார்த்தப்போ. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வெளியில போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இடத்துக்கு போகிறப்போ நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், தெரியாத விஷயத்த நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அண்ட் வந்து நம்ம ஃபேமிலியாக போகிறதே வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இதுதான். அதை விட இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போகிறப்போ, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்க, ஸோ நம்ம சேர்ந்து போகிறப்போ ரொம்பவே நல்லா ஹாப்பியாக டிஃப்ரெண்ட்டான ஒரு மொமெண்ட்டாக இருக்கும். நிறையா மெமரிஸ் வந்து கிரியேட் பண்ணலாம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம், அவங்களுக்கு தெரிஞ்சதை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ், யார் கூடயுமே நம்ம வந்து சேர்ந்து போகிறப்போ உண்மையாலுமே அந்த ட்ராவல் வந்து ரொம்பவே வந்து ஒரு ப்ரெஷியஸான ஒன்றா தாங்க இருக்கும். ஸோ இப்படி தான் எங்களுடைய ட்ராவல் மூமெண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங், thanks for your support, love and subscribe பண்ணாதுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீண்டும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned with Sindhu Ravi's world. நன்றி, வணக்கம்.